நான் என்ற எண்ணம் மறைந்து சக்தி தன்னை வெளிப்படுத்துகிறது. அல்லது சுவாசம் முழுவதுமாக வெளியேறி மேலே தானாகவே நின்றுவிடும் போது, அல்லது முழுமையாக கீழே உள்ளே சென்று நின்றுவிடும் போது, அத்தகைய உலகளாவிய இடைநிறுத்தத்தில் ஒருவரின் சிறிய சுயம் மறைந்துவிடும். இது தூய்மையற்றவர்களுக்கு மட்டுமே கடினம். ஆனால் அது எல்லோருக்கும் கடினமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் கூறுகிறார், இது தூய்மையற்றவர்களுக்கு மட்டுமே கடினம். ஆனால் யார் தூய்மையானவர்? இது உங்களுக்கு கடினம். நீங்கள் அதை பயிற்சி செய்ய முடியாது. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் அதை திடீரென்று உணர முடியும். நீங்கள் ஒரு காரை ஓட்டுகிறீர்கள். திடீரென்று ஒரு விபத்து நடக்கப் போகிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். சுவாசம் நின்றுவிடும். அது வெளியே இருந்தால் அது வெளியே இருக்கும். அது உள்ளே இருந்தால் அது உள்ளே இருக்கும். அத்தகைய அவசர காலத்தில் நீங்கள் சுவாசிக்க முடியாது. நீங்கள் அதை வாங்க முடியாது. எல்லாம் நின்றுவிடுகிறது, செல்கிறது. அல்லது சுவாசம் முழுவதுமாக வெளியேறி மேலே தானாகவே நின்றுவிடும் போது, அல்லது முழுமையாக கீழே நின்றுவிடும் போது, அத்தகைய உலகளாவிய இடைநிறுத்தத்தில் ஒருவரின் சிறிய சுயம் மறைந்துவிடும். உங்கள் சிறிய சுயம் ஒரு தினசரி பயன்பாடு மட்டுமே. அவசர காலங்களில் நீங்கள் அதை நினைவில் கொள்ள முடியாது. நீங்கள் யார், பெயர், வங்கி இருப்பு, கௌரவம் எல்லாம் வெறுமனே ஆவியாகிவிடும். உங்கள் கார் வேறொரு காரை நோக்கிச் செல்கிறது. மற்றொரு கணம் மரணம் இருக்கும். இந்த நொடியில் ஒரு இடைநிறுத்தம் இருக்கும். தூய்மையற்றவர்களுக்கும் கூட ஒரு இடைநிறுத்தம் இருக்கும். திடீரென்று சுவாசம் நின்றுவிடும். அந்த நொடியில் நீங்கள் விழிப்புடன் இருக்க முடிந்தால் நீங்கள் இலக்கை அடையலாம். ஜப்பானில் ஜென் துறவிகள் இந்த முறையை மிகவும் முயற்சித்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களின் முறைகள் மிகவும் விசித்திரமாகவும் அபத்தமாகவும் விசித்திரமாகவும் தெரிகிறது. அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். ஒரு குரு ஒருவரை வீட்டை விட்டு வெளியேற்றுவார். திடீரென்று குரு எந்த ரைம் அல்லது காரணமும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் சீடரை அறையத் தொடங்குவார். நீங்கள் உங்கள் குருவுடன் அமர்ந்திருந்தீர்கள். எல்லாம் சரியாக இருந்தது. நீங்கள் வெறும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தீர்கள். இடைநிறுத்தத்தை உருவாக்க அவர் உங்களை அடிக்கத் தொடங்குவார். ஏதேனும் காரணம் இருந்தால் இடைநிறுத்தத்தை உருவாக்க முடியாது. நீங்கள் குருவை துஷ்பிரயோகம் செய்திருந்தால் அவர் உங்களை அடிக்கத் தொடங்கினால் ஒரு காரணகாரியம் இருக்கிறது.
உங்கள் மனம் புரிந்து கொள்கிறது. நான் அவரை துஷ்பிரயோகம் செய்தேன், அவர் என்னை அடிக்கிறார். உண்மையில் உங்கள் மனம் ஏற்கனவே அதை எதிர்பார்த்திருந்தது. எனவே எந்த இடைவெளியும் இல்லை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு ஜென் மாஸ்டரை நீங்கள் திட்டினால் உங்களை அடிக்க மாட்டார். அவர் சிரிப்பார். ஏனென்றால் சிரிப்பு இடைநிறுத்தத்தை உருவாக்கும். நீங்கள் அவரை திட்டிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் அவரிடம் அர்த்தமற்ற விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் கோபத்தை எதிர்பார்த்தீர்கள். ஆனால் அவர் சிரிக்கவோ அல்லது நடனமாடவோ தொடங்குகிறார். அது திடீரென்று அது இடைநிறுத்தத்தை உருவாக்கும். உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் மனம் நின்றுவிடும். மனம் நிற்கும்போது சுவாசம் நின்றுவிடும். எப்படி இருந்தாலும் சுவாசம் நின்றால் மனம் நின்றுவிடும். மனம் நின்றால் சுவாசம் நின்றுவிடும். நீங்கள் குருவை பாராட்டிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் நன்றாக உணர்ந்தீர்கள். இப்போது குரு மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று நீங்கள் நினைத்தீர்கள். திடீரென்று அவர் தனது கோலை எடுத்து உங்களை அடிக்கத் தொடங்குகிறார், இரக்கமின்றி. ஏனென்றால் ஜென் குருக்கள் இரக்கமற்றவர்கள். அவர் உங்களை அடிக்கத் தொடங்குகிறார். என்ன நடக்கிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. மனம் நிற்கிறது. ஒரு இடைநிறுத்தம் உள்ளது. நுட்பத்தை நீங்கள் அறிந்தால் நீங்கள் உங்களை அடையலாம். ஆசிரியர் திடீரென்று அவரை அடிக்கத் தொடங்கியதால் ஒருவர் புத்தர் நிலையை அடைந்ததாக பல கதைகள் உள்ளன. உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. என்ன முட்டாள்தனம்! யாரோ ஒருவரால் அடிக்கப்பட்டாலோ அல்லது யாரோ ஒருவரால் ஜன்னலுக்கு வெளியே தூக்கி எறியப்பட்டாலோ ஒருவர் எப்படி புத்தர் நிலையை அடைய முடியும்? யாராவது உங்களை கொன்றாலும் நீங்கள் புத்த நிலையை அடைய முடியாது. ஆனால் இந்த நுட்பத்தை புரிந்து கொண்டால் அதை புரிந்து கொள்வது எளிதாகிவிடும். குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் கடந்த 30 அல்லது 40 ஆண்டுகளில் ஜென் மிகவும் பரவலாகிவிட்டது. ஒரு ஃபேஷன். ஆனால் இந்த நுட்பத்தை அவர்கள் அறியாவிட்டால் அவர்களால் ஜென்னை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் அதை பின்பற்றலாம், ஆனால் சாயல் எந்த பயனும் இல்லை. மாறாக அது ஆபத்தானது. இவை பின்பற்றப்பட வேண்டிய விஷயங்கள் அல்ல. முழு ஜென் நுட்பமும் சிவனின் நான்காவது நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இது துரதிருஷ்டவசமானது. இப்போது நாம் ஜப்பானிலிருந்து ஜென்னை இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் நாம் முழு பாரம்பரியத்தையும் இழந்துவிட்டோம். அது நமக்கு தெரியாது. சிவன் இந்த முறையின் சிறந்த நிபுணர். அவர் தனது பரத் அவரது ஊர்வலத்துடன் தேவியை மணக்க வந்தபோது முழு நகரமும் இடைநிறுத்தத்தை உணர்ந்திருக்க வேண்டும்.
முழு நகரமும். தேவியின் தந்தை தனது பெண்ணை இந்த ஹிப்பிக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பவில்லை. சிவன்தான் அசல் ஹிப்பி. தேவியின் தந்தை அவரை முற்றிலும் எதிர்த்தார். எந்த தந்தையும் இந்த திருமணத்தை அனுமதிக்க மாட்டார். எனவே தேவியின் தந்தைக்கு எதிராக நாம் எதுவும் சொல்ல முடியாது. எந்த தந்தையும் தனது மகளை சிவனுடன் திருமணம் செய்ய அனுமதிக்க மாட்டார். ஆனால் தேவி வற்புறுத்தியதால் அவர் சம்மதிக்க வேண்டியிருந்தது. விருப்பமின்றி, மகிழ்ச்சியற்ற முறையில். ஆனால் அவர் ஒப்புக்கொண்டார். பின்னர் திருமண ஊர்வலம் வந்தது. சிவனையும் அவரது ஊர்வலத்தையும் பார்த்து மக்கள் ஓடத் தொடங்கினர் என்று கூறப்படுகிறது. முழு பாரட்டும் LSD கஞ்சாவை உட்கொண்டிருக்க வேண்டும். அவை அதிகமாக இருந்தன. உண்மையில் LSD மற்றும் கஞ்சா வெறும் ஆரம்பம்தான். சிவாவுக்கும் அவரது நண்பர்களுக்கும் சீடர்களுக்கும் உச்சக்கட்ட மனநோய் தெரியும். சோமா ராசா. ஆல்டஸ் ஹக்ஸ்லி உச்சக்கட்ட மனநோய்க்கு சோமா என்று பெயரிட்டுள்ளார். ஏனெனில் சிவபெருமானே. அவர்கள் உச்சக்கட்டமாக நடனமாடி கத்தியபடி சிரித்தபடி இருந்தனர். முழு நகரமும் ஓடிவிட்டன. அது இடைநிறுத்தத்தை உணர்ந்திருக்க வேண்டும். எந்த ஒரு திடீர், எதிர்பாராத, நம்ப முடியாத விஷயமும் தூய்மையற்றவர்களுக்கு இடைநிறுத்தத்தை உருவாக்க முடியும். ஆனால் தூய்மையானவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் தேவையில்லை. தூய்மையானவர்களுக்கு இடைநிறுத்தம் எப்போதும் இருக்கும். பல நேரங்களில் தூய்மையான மனதிற்கு சுவாசம் நின்றுவிடும். உங்கள் மனம் தூய்மையாக இருந்தால், தூய்மையானது என்றால் நீங்கள் எதையும் விரும்பவில்லை, ஏங்கவில்லை, தேடவில்லை என்று அர்த்தம். அமைதியாக தூய்மையான, அப்பாவித்தனமாக தூய்மையான. நீங்கள் அமர்ந்திருக்கலாம். திடீரென்று உங்கள் மூச்சு நின்றுவிடும். இதை நினைவில் கொள்ளுங்கள். மன இயக்கத்திற்கு சுவாச இயக்கம் தேவை. மனம் வேகமாக நகர சுவாசத்தில் வேக இயக்கம் தேவை. அதனால்தான் நீங்கள் கோபத்தில் இருக்கும்போது சுவாசம் வேகமாக நகரும். உடலுறவு செயலில் சுவாசம் மிக வேகமாக நகரும். அதனால்தான் இந்தியாவில் மூலிகை மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தில் அதிகப்படியான உடலுறவு அனுமதிக்கப்பட்டால் உங்கள் ஆயுள் குறையும் என்று கூறப்படுகிறது. ஆயுர்வேதத்தின்படி உங்கள் ஆயுள் குறையும். ஏனெனில் ஆயுர்வேதம் உங்கள் வாழ்க்கையை சுவாசத்தில் அளவிடுகிறது. உங்கள் சுவாசம் மிக வேகமாக இருந்தால் உங்கள் ஆயுள் குறைந்துவிடும். நவீன மருத்துவம் செக்ஸ் இரத்த ஓட்டத்திற்கு உதவுகிறது என்றும் செக்ஸ் தளர்வுக்கு உதவுகிறது என்றும் கூறுகிறது. மேலும் தங்கள் செக்ஸை அடக்குபவர்கள் சிக்கலில் சிக்கக்கூடும், குறிப்பாக இதய கோளாறு. அவர்கள் சொல்வது சரிதான், ஆயுர்வேதமும் சரிதான். ஆனால் அவை முரண்பாடாக தெரிகிறது. ஆனால் ஆயுர்வேதம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டது.
ஒவ்வொரு மனிதனும் நிறைய உழைப்பை செய்து கொண்டிருந்தான். வாழ்க்கை ஒரு உழைப்பு. அதனால் ஓய்வெடுக்க வேண்டிய அவசியமில்லை. இரத்த ஓட்டத்திற்கு செயற்கை சாதனங்களை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இப்பொழுது அதிக உடல் உழைப்பு செய்யாதவர்களுக்கு உடல் உறவு மட்டுமே அவர்களின் ஒரே உழைப்பு. அதனால்தான் நவீன மருத்துவமும் நவீன மனிதனுக்கு சரியானது. அவர் எந்த உடல் உழைப்பையும் செய்வதில்லை. எனவே செக்ஸ் உழைப்பை கொடுக்கிறது. இதயம் அதிகமாக துடிக்கிறது. இரத்த ஓட்டம் வேகமாகிறது. சுவாசம் ஆழமாகி மையத்திற்கு செல்கிறது. எனவே செக்ஸ் செயலுக்கு பிறகு நீங்கள் நிம்மதியாக உணர்கிறீர்கள். நீங்கள் எளிதாக தூங்கலாம். பிராய்ட் கூறுகையில், செக்ஸ் தான் சிறந்த அமைதிப்படுத்தி. அதுதான் குறைந்தபட்சம் நவீன மனிதனுக்கு. செக்ஸில் சுவாசம் வேகமாக மாறும். கோபத்தில் சுவாசம் வேகமாக மாறும். செக்ஸில் மனம் ஆசை, காமம், அசுத்தம் ஆகியவற்றால் நிறைந்துள்ளது. மனம் தூய்மையாக இருக்கும்போது மனதில் ஆசை இல்லை, தேடுதல் இல்லை, உந்துதல் இல்லை. நீங்கள் எங்கும் செல்லவில்லை. ஆனால் இங்கேயே இப்போது ஒரு அப்பாவி குளமாக, ஒரு சிற்றலை கூட இல்லாமல் இருக்கும்போது சுவாசம் தானாகவே நின்றுவிடும். அது தேவையில்லை. இந்த பாதையில் சிறிய சுயம் மறைந்து நீங்கள் உயர்ந்த சுயத்தை அடைகிறீர்கள். இது இன்றைக்கு பொருந்தும் என்று நினைக்கிறேன்.